அம்மா வந்துட்டியம்மா? இவங்க சித்தி பொண்ணுக்கு நாளை கல்யாணம், அவங்களுக்கு செயின் போடலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
மம்மி, நான் சொல்றது தப்பா எடுத்துக்காதீங்க. நம்ம அவங்களுக்கு ஜுவல்லா வாங்கி கொடுக்கறத விட நம்ம காசா கொடுத்துட்டோம்னா அவங்க கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும்ல. இல்ல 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 நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க மம்மி. நான் ஜஸ்ட் ஒரு சஜஷன் தான் கொடுத்தேன். நீங்க என்ன கரெக்டா நினைக்கிறீங்களோ நம்ம அதவே பண்ணிடலாம். என்ன ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு இருக்கீங்க?
டேய் தம்பி, உன் சித்தி பொண்ணுக்கு நாளை கல்யாணம், அவளுக்கு யூஸ்ஃபுல்லா ஏதாவது செய்யணும், என்ன செய்யலாம்?
மம்மி ஒரு அரை பவுன்ல செயின் வாங்கி போட்டுடலாம்.
டேய், காசா கொடுத்தா அவங்களுக்கு யூஸ் ஆகும் இல்லப்பா.
மம்மி காசாக கொடுத்தாலாம் அசிங்கமாக இருக்கும் மம்மி.
இத உன் பொண்டாட்டி கிட்ட கன்சல்ட் பண்ணியா?
இல்லை மம்மி, நான் இன்னும் பேசல. அவள் சாயந்தரம் வருவா, நம்ம பேசலாம். ஆனால் பாருங்க, நீங்கள் வேணா அவளும் அதான் சொல்லுவா பாருங்க, செயின் போடலான்னு.
பாக்கலாமா? நான் சொன்னதான் அவளும் சொல்லுவா. பாத்தியாடா, நான் நினைக்கிற மாதிரியே என் மருமகன் நினைச்சிட்டா. அவ நீ என்னடானா அது செய்யலாம் இது செய்யலாம்னு. இப்ப எப்படி?
அப்பாடா, என்னப்பா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு மாட்டே வாய்க்கு வந்துருச்சு. ஓ, இப்போதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வா நம்ம கல்யாணத்துக்கு எல்லாம் பேக் பண்ணலாம், சரியா?
சரிங்க மம்மி.